சித்தர்கள் இந்த அகிலமெங்கும் நிறைந்திருக்கிறார்கள். ஜீவசமாதியில் இருந்து கொண்டு அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரே ஒரு சித்தர் ஜீவசமாதி அடைந்திருந்தாலே அந்த இடம் அருள் அலைகள் நிரம்பிய இடமாக திகழும். சில இடங்களில் ஒன்றுக்கும் மேற்பட்ட சித்தர்கள் அடங்கியிருப்பார்கள். உதாரணத்திற்கு மயிலாடுதுறை, சித்தர்காடு போன்ற இடங்களை சொல்லலாம். அதே சமயத்தில் ஒரே இடத்தில் 9 கோடி சித்தர்கள் முக்தி அடைந்திருக்கிறார்கள் என்றால் அந்த இடம் எத்தகைய மகிமை வாய்ந்ததாக இருக்கும்? சித்தர்கள் மீது நம்பிக்கை கொண்டவர்களுக்கே இந்த மகிமை புரியும். அந்த இடம்தான் Nagapattinam மாவட்டத்தில் உள்ள Poigainallur. Nagapattinam மாவட்டம் வேளாங்கண்ணியிலிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது Poigainallur. இந்த ஊரில் அமைந்துள்ள நந்திநாதேஸ்வரர் ஆலயத்தை கடந்ததும் பிரம்மாண்டமான முகப்பு தோற்றத்துடன் கோரக்க சித்தரின் ஜீவசமாதி பீடம் அமைந்துள்ளது. இந்த ஜீவசமாதி பீடம் கோரக்க சித்தர் ஆசிரமமாகவும் திகழ்கிறது. இங்கு எப்போது சென்றாலும் நூற்றுக்கணக்கான சிவனடியார்களை நாம் காணலாம். ஆசிரமத்தின் உள்ளே நுழையும் போதே இனம் புரியாத ஏதோ ஒருவித அமைதி நமக்குள் ஊடுருவி விடுவதை நம்மால் உணர முடியும். இது 9 கோடி சித்தர்கள் முக்தியடைந்த இடம் என்பதால் மனத்திற்குள் வேறு சிந்தனைகளே வருவது கிடையாது. மனம் முழுவதும் கோரக்க சித்தர் நிறைந்து வருகிறார். வடக்கு பொய்கைநல்லூரின் இதயப்பகுதியாக அமைந்துள்ள கோரக்கரின் ஜீவசமாதி பீட்டம் கிழக்கு நோக்கி அமைந்திருக்கிறது. பீடத்தின் முன் அழகிய அர்த்த மண்டபமும் மகாமண்டபமும் உள்ளன. கருவறையின் ஸ்தூபியில் மின்னும் பொற்கூரை போல் துலங்குவதை நாம் காண முடியும். எப்போதும் நறுமணம் கமழும் பூக்களால் கோரக்கரின் ஜீவசமாதி பீட்டம் அலங்கரிக்கப்படுகிறது. இங்குள்ள மண்டபத்தின் எந்த பகுதியில் நின்றாலும் உடலும் மனமும் லேசாகி பஞ்சு போல மாறுவதை நம்மால் உணர முடியும். அந்த அதிர்வலைகளை நேரில் சென்றால்தான் உங்களால் உணர்ந்து அனுபவிக்க முடியும். ஆசிரமத்தின் கருவறை பகுதியில் நீள் வடிவில் செங்கற்களால் கட்டப்பட்ட சமாதி மேடை அமைந்திருக்கிறது. இந்த மேடைக்கு கீழ் உள்ள நிலவரையில்தான் போகர் கோரக்கரை சமாதியில் வைத்தார். சமாதி மேடையின் மேல் முன்பகுதியில் கருங்கற்களால் செய்யப்பட்ட பாதரட்சையுடன் கூடிய 2 திருவடி கமலங்கள் உள்ளன.
அடுத்து பின்பகுதியில் அரையடி தூரத்தில் இரண்டு சிறிய திருவடி கமலங்கள் உள்ளன. இவை லிங்க திருமேனிகளாக கருதப்படுகின்றன. பெரிய திருவடிகள் சிவபெருமானின் பாதங்களாகவும் சிறிய திருவடிகள் உமையவளின் பாதங்களாகவும் கருதப்பட்டு அவற்றுக்கு அபிஷேக ஆராதனைகள் நிகழ்த்தப்படுகின்றன. தியானம் முடித்து பீடத்தை வலம் வரும்போது பிரகாரத்தில் உள்ள நாகலிங்க மரமும் நமக்கு ஆசிகளை வழங்கும் விதமாக இலைகளையும் மலர்களையும் உதிர்த்தபடியே இருக்கிறது. ஜீவசமாதியை விட்டு வெளியே வரும்போது உடம்பினுள்ளே உருபொருள் கண்டேன், உடம்புளே உத்தமன் கோயில் கொண்டான், எண்ணிலா ஞானி உடலிரிதாவிடில் அண்ணல் தம் கோவில் அனலிட்டதாங்கொக்கும் எனும் திருமூலரின் திருமந்திரம் ஒலிக்க அத்தனை கணங்களும் சுக்குநூறாகி உடைய புதிய மனிதனாய் அங்கிருந்து நாம் புறப்படுகிறோம்.